Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் ரோமர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று அறிந்திருக்கிறோம். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. அல்லேலூயா. மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை. பாருங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நூறு சதவீதம் தேவனாகவும் நூறு சதவீதம் மனிதனாகவும் இந்த பூமியிலே முப்பத்தி மூன்றரை வருடங்கள் வாழ்ந்தார். அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் மனுக்குலம் எல்லாருக்காகவும் அவர் தன்னையே ஜீவபலியாக அவர் தன்னையே ஒப்பு கொடுத்தார். பாருங்க, அவர் ஒப்பு கொடுத்த அந்த மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை. அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் மரித்த தேவன் மூன்றாம் நாள் மூன்றாம் நாள் உயிரோடு எழு எழுந்திருந்தார். உயிரோடு மரித்த அவர் உயிரோடு எழுந்தது வேறு யாருமே அப்படி செய்ததில்லை. மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. அந்த மரித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து அவர் பரத்திற்கு அப்படியே எடுத்துக்கொள்ளப்பட்டார். பாருங்க, மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்கினார். மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்று சொல்லும்படியாக மரணத்திலிருந்து அவர் வெற்றி சிறந்தார், உயிர்த்தெழுந்தார். மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை. அவர் இந்த பூமிக்கு வந்தது மனுக்குலம் எல்லாருடைய பாவங்களுக்காக ஒரு குற்றமற்ற இரத்தம், பாவமற்ற இரத்தம், பரிசுத்தமான இரத்தம் சிந்தப்பட வேண்டும். அவருடைய ஜீவன் உங்களையும் என்னையும் காப்பது காப்பதற்காக அவர் தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிற தேவன். பாருங்க, அவர் அவருக்கு இப்போ நம்மளோடு ஜீவிக்க வேண்டும், நமக்குள்ளே ஜீவிக்க வேண்டும். அதுதான் வேலையில் இயேசு கிறிஸ்து கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற வாழ்க்கை. நாம் அப்படியாக வாழும்படியாக நம்மளை நாமே ஒப்பு கொடுப்போம், நம்மளை நாமே அர்ப்பணிப்போம். நன்றி இயேசுவே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கும் கர்த்தாவே. இந்த நாளைக்காக நன்றி செலுத்திக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நாளை தந்திரே, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்பா, இருபத்தி ஒன்பதாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து இந்த மட்டும் பாதுகாத்து வருகிற தேவனே, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் ஐயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. அப்பா, இந்த வசனத்தின் மூலம் எங்களோடு நீர் பேசி கொண்டிருக்கிற ஆண்டவரே, கிறிஸ்து ஆண்டவரே அப்பா, மரித்தோரிலிருந்து எழுந்த கிறிஸ்து இனி மரிப்பதில்லை என்று நாங்கள் ஒவ்வொரு அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே அப்பா, அதுபோல மரணம் இனி அவரை ஆண்டு கொள்வதில்லை என்பதையும் நாங்கள் அறிந்திருக்கிறோம் ஆண்டவரே. கல்வாரி சிலுவையில் வெற்றி சிறந்த தேவன் ஆண்டவரே, எங்களுக்கு ரோல் மாடலாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து ஆண்டவரே அப்பா விலையேறப்பட்ட அந்த ரட்சிப்பை எங்களுக்கு தந்திருக்கிறாரே அப்பா. நன்றி தகப்பனே அப்பா, ஸ்தோத்திரம், நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.